இன்றைக்கி நம்ம சூளை நோயை பற்றி பார்க்க போகிறோம். சூலைநோய் மொத்தம் பதினஞ்சு வகைப்படும். அந்த பதினஞ்சு வகை என்னென்னா, மேகச்சூளை, உதிரிச்சூளை, வாதச்சூளை, பித்தச்சூளை, ஸ்லேத்மசூளை, கார்ச்சூளை, குன்மச்சூளை, அத்திச்சூளை, நிம்பச்சூளை, கரச்சூளை, சுரச்சூளை, கர்ப்பச்சூளை, பக்கச்சூளை, தூரச்சூளை, இத்தனை வகையாகும் மொத்தம். சூளை நோய் வர்றதுக்கு உடல் உஷ்ணமாகறதுக்கு காரணம். உஷ்ணம் எதனால் வரும்னு சொல்லி ஏகப்பட்ட விவரங்கள் இருக்குது. அதெல்லாம் இப்போ பார்க்க வேண்டாம். நோய்களை தலைப்பை மட்டும் பார்ப்போம். அப்புறம் ஒவ்வொரு நோய்களை பற்றியும் பார்ப்போம். இந்த பதினஞ்சு நோய் நோய் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம்.